கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 24வது வசனம். கர்த்தர் சொல்லுகிறார், ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று. அருமையான தேவ பிள்ளைகள், இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட ரெண்டு காரியங்களை குறித்து பேச விரும்புகிறார். நம்முடைய சூழ்நிலைகள் அவருக்கு நன்றாய் தெரியும், நம்முடைய தேவைகள் அவருக்கு நன்றாய் தெரியும், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய இக்கட்டுகள், நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள், மன வேதனைகள், மனஸ்தாபங்கள், மன பாரங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஆசீர்வதிக்கவே கர்த்தர் விரும்புகிறார். சரீரத்தில் நல்ல ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். நம்முடைய ஆத்துமாவில சிந்தையில சமாதானத்தை, மனதில் நல்ல சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவனோடு கூட நல்ல ஐக்கியத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, இந்த பூமியிலேயும் கர்த்தர் நம்மை வாழ வைக்க விரும்புகிறார். இனி வரப்போகிற வாழ்நாள், இனி வரப்போகிற ஒரு உலகம், இனி வரப்போகிற பரலோக வாழ்க்கை, அதிலே நம்மை வாழ வைப்பது மாத்திரமல்ல, இந்த பூமியிலேயும் இம்மையிலும் மறுமையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்பதை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்றால், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அது ஒருவேளை தேவைகள் மத்தியில இருக்கலாம், பண தேவையா இருக்கலாம், அல்லது ஒரு போராட்டமாய் பிசாசின் பிடியில இருக்கிற ஒரு போராட்டமாய் இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சமாதான குலைச்சல்களாய் இருக்கலாம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் மனுஷரிடத்துல போய் நிற்காம, மனுஷருடைய வார்த்தைகளை கேட்காம, நம்முடைய அறிவும் அனுபவமும் என்ன சொல்லுகிறது என்பதை கவனிக்காம, அருமையான தேவ பிள்ளைகளை, கொஞ்ச நேரம் தேவ சமூகத்தில் நீங்கள் அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை நீங்கள் வாசித்தால், தேவனுடைய வார்த்தையை நீங்க கேட்டா, நீங்க தேவனுடைய வார்த்தை வாசித்தாலும் சரி, அல்லது பிரசங்கிக்கிற தேவனுடைய வார்த்தைகளை கேட்டாலும் சரி, எப்படியாவது தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவனுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ரெண்டு காரியங்களை இந்த காலை வேளையில, இந்த நாளில கர்த்தர் முக்கியத்துவப்படுத்த விரும்புகிறார். முதல் காரியம், நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கேட்பதிலேயே நன்மை இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அற்புதம் நடக்கும். நீங்க கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்குள்ள முதலாவது மாற்றம் நடக்கும். என்ன மாற்றம் தெரியுங்களா? கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள போனா உங்களுக்குள்ள இருக்கிற பயம் வெளியேறித்தான் ஆக வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள போனா உங்களுக்குள்ள இருக்கிற அவநம்பிக்கை மறைந்து போகும். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள போனா உங்களுக்குள்ள இருக்கிற சந்தேகங்கள் எல்லாம் மறைய ஆரம்பிக்கும். ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய நம்பிக்கை உங்களுக்குள்ள பிறக்க ஆரம்பிக்கும். எப்படியும் கர்த்தர் நம்மை நடத்துவார், எப்படியும் கர்த்தர் பார்த்து கொள்வார், எப்படியும் கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார், எப்படியும் கர்த்தர் தடைகளை உடைத்து போடுவார் என்ற நம்பிக்கையை கர்த்தர் உங்களுக்குள்ள வார்த்தையினால கொடுக்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த வார்த்தைகளை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் இவைகளின்படி செய்கிறவனும் பாக்கியவான்கள் என்று. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை நீங்க வாசித்தாலே பாக்கியவான்களை இருப்பீங்க. இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அதனால கர்த்தர் முதலாவது நீங்க வார்த்தை கேட்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஏன் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறார் தெரியுங்களா? சங்கீதம் 32:8 எழுதப்பட்டிருக்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று அந்த வசனத்தில் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை கேட்கும் பொழுது நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். மனுஷரால செய்ய முடியாத காரியங்க இது. மனுஷரால செய்ய முடியாத காரியம். நம்முடைய அறிவு நமக்கு இதை சொல்ல முடியாது. நம்முடைய அனுபவம் நமக்கு நடக்க வேண்டிய வழியை காண்பிக்க முடியாது. ஒரு பிரச்சனையின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில, ஒரு கடினமான சூழ்நிலையின் மத்தியில, ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டிய நேரத்துல நாம நம்முடைய புத்தியை நம்பி இருக்க முடியாது, நம்முடைய அனுபவங்களை நம்பி இருக்க முடியாது, நம்முடைய உறவினர்களை, நண்பர்களை, மனிதர்களை நம்பி இருக்க முடியாது. நாம நம்பி இருக்கக்கூடிய ஒரே ஒரு சரியான இடம், பாதுகாப்பான இடம், ஆசீர்வாதமான இடம் கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய வார்த்தை. அதனால நீங்க வார்த்தையை கேட்கும் பொழுது நீங்கள் நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்கிறார். இரண்டாவதாக அதே வேத வசனத்துல சங்கீதம் 32:8 எழுதப்பட்டிருக்கிறது, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. ஆலோசனையை கர்த்தர் உங்களுக்கு தர முடியும். நீங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறீங்க என்பதை கர்த்தர் அறிவார். அருமையான தேவ பிள்ளையே, அருமையான சகோதரனே, சகோதரியே, எந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க இப்பொழுது இருக்கிறீங்க, எந்த மாதிரியான மனநிலையோட கர்த்தர் இப்பொழுது நீங்க இருக்கிறீங்க என்பதை கர்த்தர் நன்றாகவே அறிவார். உங்களுடைய சூழ்நிலைகள் துல்லியமாக கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் வேதனைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒரு காரியத்தை இழந்துட்டோமே என்ற வருத்தத்தோடு, வேதனையோடு திரும்ப எப்பொழுது கிடைக்கும் என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறத கர்த்தர் அறிவார். ஒரு சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று எதிர்பார்த்த நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிவார். அது அருமையான தேவ பிள்ளைகள், அதனால இந்த வார்த்தைகளை முதலாவது கேளுங்க. தேவனுடைய வார்த்தையை வாசிங்க, தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. வேதத்தை திறந்து கொண்டு, ஆண்டவரே என்னோடு பேசும், பரிசுத்த ஆவியானவரே என்னோடு பேசும், நீர் பேசுகிற தெய்வம் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, பேசி என்னை நடத்துவீர், போதித்து என்னை நடத்துவீர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, என்னோடு கூட கர்த்தர் பேசுவீராக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருங்க.
அது மாத்திரமல்ல, இரண்டாவது ஒரு முக்கியமான காரியத்தை எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய வார்த்தை கேட்பது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் அந்த வார்த்தைகளின்படி செயல்படுவது அல்லது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஏன் ஆண்டவர் நமக்கு வசனத்தை போதிக்கிறார்? ஏன் ஆண்டவர் நமக்கு வழியை காண்பிக்கிறார்? ஏன் ஆண்டவர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார் தெரியுங்களா? நாம் அதன்படி வாழ வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும், அதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காகத்தான். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருமானால் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையை செயல்படுத்தி பாருங்க, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்து பாருங்க, அந்த வார்த்தைகளின்படி வாழ முயற்சி செய்து பாருங்க. நீங்க எந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிறீங்களோ அந்த வசனத்தை கொண்டே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்க சூழ்நிலையை மாற்றி விடுவார். அந்த வசனத்தை கொண்டே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்க எல்லைகளை பெரிதாக்கி விடுவார். அந்த வசனத்தை கொண்டே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நீங்க சிக்கி இருக்கிற காரியத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து விடுவார். அதனால இந்த காலை வேளையில இந்த மத்தேயு 7ஆம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்களுக்கு இப்பொழுது தேவையானதெல்லாம் ஒன்றுதான், தேவனுடைய வார்த்தை. தேவையானதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், தேவனுடைய வார்த்தை. ஒரு நூற்றுக்கு அதிபதியான மனுஷன் தேவனிடத்துல, இயேசுவினிடத்துல தன்னுடைய வேலைக்காரர்களை அனுப்பி சொல்லுகிறான், ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், உம்முடைய வார்த்தைக்கு அதிகாரம் உண்டு, உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு, உம்முடைய வார்த்தை சூழ்நிலையை மாற்றும், உம்முடைய வார்த்தை என்னுடைய வேலைக்காரனை சொஸ்தமாக்கும் என்று. அந்த புறஜாதியை சேர்ந்தவன், தேவனை அறியாத மனுஷன், ரட்சிக்கப்படாத மனுஷன், எப்படியோ தேவனுடைய வார்த்தையின் மேல் இருக்கிற நம்பிக்கையினால அந்த வார்த்தையில் அதிகாரம் இருக்கிறது என்பதை உணர்ந்து தைரியமா சொன்னான், நீர் ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும். இன்றைக்கு கர்த்தாவே நீர் ஒரு வார்த்தை சொல்லும் என்று அவரிடத்துல கேட்போமா? அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு தேவையானதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. இன்றைக்கு நமக்கு தேவையானது ஒன்னே ஒன்று தான், கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தை மாத்திரம் நமக்கு நேராய் வருமானால், அந்த வார்த்தை மாத்திரம் நமக்கு நேராய் வருமானால், அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோம். அந்த கீழ்ப்படிதலை காண்கிற தெய்வம் அந்த கீழ்ப்படிதலை கனப்படுத்தி நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்தித்து உயர்த்துவாராக. ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே, மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தின் மூலமா எங்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுக்க வேண்டும், வார்த்தைகளை நாங்கள் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறீர். அதே போல அந்த வார்த்தைகளின்படி செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறீர். இந்த ரெண்டுக்கும் தேவையான ஆண்டவரே பலத்தை, இந்த ரெண்டுக்கும் தேவையான, அதாவது வார்த்தை கேட்பதற்கும் அதற்கு கீழ்ப்படிவதற்கும் தேவையான கிருபையை, பலத்தை, ஞானத்தை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட பேசுங்கப்பா. எங்க சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். உமக்கு சாட்சிகளா நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. எந்த பகுதியில் எங்க சாட்சியை நாங்கள் இழந்து போனோமோ, எந்த பகுதியில் எங்க சாட்சி கெட்டு போனதோ, எந்த பகுதியில் ஆண்டவரே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோமோ, அந்த பகுதியில் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டு, அந்த வார்த்தையின் மூலமாய் வல்லமை வெளிப்பட்டு ஆண்டவர் அந்த வல்லமை எங்க வாழ்க்கையை மாற்றட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம், ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.